பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளம் முறையை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் 1 வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளில் 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் பிறக்கின்றது. மேசராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக 1/8/2025 மேசராசிக்கு இப்ப கிட்டத்தட்ட உங்க ராசிநாதன் ஆடியிலிருந்து, ஆடினா கடகத்திலிருந்து, கடகத்துல நீச்சமாகி நீச பங்க ராஜ யோகமாக மாறி அடுத்து வலிமை பெற்ற சிம்ம செவ்வாயாக தேறி, சிம்ம செவ்வாயாக தேறி, தேரில் தேறி, தேரில் ஏறி வீடு நடை போட்டு இப்போது கன்னி செவ்வாயை மாறியுள்ளார். இப்போது கன்னி செவ்வாயை மாறியுள்ளார். அப்ப கன்னி செவ்வாயை மாறும்போது கசப்பா, கன்னி செவ்வாய் போது கருணை, கன்னி செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம், கன்னி செவ்வாய் இருக்கும்போது பிரச்சனைகள், கன்னி செவ்வாய் இருக்கும்போது கஷ்டங்கள் சொல்லுவாங்க. இருந்தாலும் என்ன சாரம் பெற்றிருக்கிறார், என்ன லக்னாதிபதி, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், நவாம்சத்துல எப்படி இருக்கிறார், நவாம்சத்துல எப்படி இருக்கிறார் பார்க்கணும்ல. நவாம்சத்துல எப்படி இருக்கிறார், தசா கட்டத்துல இருக்கிறார், ராசி கட்டத்துல எப்படி இருக்கிறார், தேச திரேகானத்துல எப்படி, இதெல்லாம் நுணுக்கத்தோடு பார்த்து மேசராசி நேயர்களுக்கு கண்டால் இந்த மாதம் வயசை பாருங்க, தசாபத்தியை பாருங்க, அந்தரத்தை பாருங்க. ஏன்னா முக்கியமாக ஏழரை நடக்குதுங்க. முக்கியமாக ஏழரை நடந்துட்டு இருக்குது. அப்ப ஏழரை நடக்கும்போது எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குங்கிறது உங்களுக்கு தெரியாதா? மேசராசிக்கு பொறியியல் துறையா இருந்தாலும் சரி, நிலம் சம்பந்தப்பட்டது, பொறியியல் சம்பந்தப்பட்டது, டாக்டர் சம்பந்தப்பட்டது, கலெக்டர் சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, எல்லா விதமான எங்கே வேணாலும் போகலாம், எதை வேணாலும் செய்யும், எதை வேணாலும் தேடு. அந்த உந்துதல் உங்களுக்கு அதிகம், அந்த உந்துதல் தேடுதல் உங்களுக்கு அதிகம், அந்த தேடுதல் உங்களுக்கு அதிகம். இப்போ கஷ்டமா இருக்கு. கடந்த ஏழரைல இருந்து இந்த ஏழரை வரையும் கூட எங்களுக்கு நிம்மதி இல்லை இருந்து சில பேர் கேட்கிறாங்க. அப்ப அந்த ஏழரை இருந்து இன்னொரு சுத்தம் தொட்டிக்கு 30 வருஷம் என்ன பாடுபட்டிருப்பாங்க? புலம்பல் தானா? என்ன புலம்பல்? தசா புத்தி சப்போர்ட்டா இருக்கணும். அந்த தசா புத்தி சப்போர்ட்டா இருந்தா உங்களுக்கு எல்லாமே வெற்றி கொடுக்கும். எனவே தசா புத்தியை பார்த்துக்கங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பகல்ல பயணத்தை வைங்க, அடுத்த ஆள்கிட்ட பேசாதீங்க, தான் உண்டு தாவின்னு பண்ணுங்க. தேவையில்லாத பிரச்சனையில போய் ஈடுபடக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனை போகக்கூடாது. கலிகாலம், காலம் கலிகாலம் மாறிக்கொண்டே வருகின்றது. நல்லது செய்யக்கூடாது, கெட்டது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் கெட்ட பெயர். அது எதுவுமே செய்யாம செவனேன்னு இருக்கும். அதுக்கு தான் செவன் செவனாக இருக்கு, பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான மாசமாக மாறும். முருகன் வழிபாடு, உங்க தொழில் அகலக்கல் வைக்காதீங்க, முருகன் வழிபாடு பண்ணுங்க, சத்குருவை நினைச்சுக்கோங்க. எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, கவலைப்படாதீங்க. ஒரு மாசம் தான், இந்த ஒரு மாசத்துல நம்ம என்ன பண்ண போறோம் இல்லையா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த ஒரு மாசம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிலாம் நினைச்சு வந்தா நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. தசாபுத்தி பார்த்துங்க, ஏழரை பிரச்சனைக்கே போகக்கூடாது. என்ன மேசம் செவ்வாய் அதிபதி, அதுல 6ல வேற இருக்கார், 6ல இருக்கார் பீகார்.